ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ நடந்து முடிஞ்ச குரூப் டூ எக்ஸாமில் இருபத்தி ஒரு கேள்விகளுக்கு நம்மளால் கிளைம் பண்ணிக்க முடியும், கீ சேலஞ்ச் பண்ணிக்க முடியும். ஸோ அது என்னென்ன இருபத்தி ஒரு கேள்விகள் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த கீ சேலஞ்ச் பண்ணுறது எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னா வந்துட்டு இப்போ நான் சொல்லியிருக்கிறது இருபத்தொரு கேள்விகள். இந்த இருபத்தொரு கேள்விகளில் குறைஞ்சபட்சம் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு கேள்விகளுக்காச்சும் கட்டாயமாக வந்துட்டு டிஎன்பிஎஸ்சி கொடுப்பாங்க. மேக்ஸிமம் பதினஞ்சு கேள்விகள் வரைக்குமே கூட கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் மினிமம் வந்து ஒரு பத்து கேள்விகளுக்காச்சும் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ இப்போ நீங்கள் ஒரு ஒன் தேர்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் எடுத்து உங்களுக்கு வந்து கிடைக்கல அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இதில் வரக்கூடிய மேக்ஸிமம் கொஷின்ஸ் உங்களுக்கு வந்து கிளிக் ஆகுது அப்படின்னா ஸோ அதன் மூலியமாக கூட உங்களுக்கு வந்துட்டு எக்ஸாமை கிளியர் பண்ணுறதுக்கான மேக்ஸிமம் சான்சஸ் வந்து இருக்குது. எனக்கு ஒரு நூற்றி நாற்பது எடுத்துகிட்டு இருக்கேன், நூற்றி நாற்பத்தி ரெண்டு எடுத்துகிட்டு இருக்கேன், நூற்றி முப்பத்தெட்டு எடுத்திருக்கேன், எனக்கு வந்து கிடைக்குமா கிடைக்காதா இல்லை கிடைக்கவே கிடைக்காதுன்ற ஒரு முடிவில் இருக்கேன் அப்படின்னு இருந்தால் கூட உங்களுக்கு இந்த கீஸ் வந்து உங்களுக்கு கிளைம் ஆகிறது மூலியமாக கூட உங்களுக்கு வந்து கிடைக்கலாம். ஸோ அதனால் மறக்காமல் எல்லாருமே கீ சேலஞ்ச் பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய பேர் வந்துட்டு கீ சேலஞ்ச் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் வந்துட்டு மார்க் வருமா இல்லை எல்லாருக்குமே வருமானு கேட்பீங்க. கீ சேலஞ்ச் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் வருங்கிறதெல்லாம் இல்லவே இல்லை, எல்லாருக்குமே வரும் தான். ஆனால் எல்லாருமே அதை கிளைம் பண்ணணும் இல்லையா? ஸோ இப்போ உங்களுக்கு தப்பாக இருக்கிறது வந்துட்டு சேலஞ்ச் பண்ணுறது வாய்ப்பு இருக்கிறது வந்துட்டு கொஞ்சம் பேர் மட்டும் தான் பண்ணுறாங்க அப்படின்னா அதை டிஎன்பிஎஸ்சி கன்சிடர் பண்ணாமல் கூட இருக்கலாம். மேக்ஸிமம் நிறைய பேர் வந்து அந்த கொஷின்ஸ்க்கு வந்து கீ சேலஞ்ச் பண்ணும்போது தான் ஓகே இதுக்கு ஏதோ ஒரு மேட்டர் இருக்குது, இதில் ஏதோ தப்பாக இருக்குது போல அப்படின்ட்டு அதை எடுத்து வச்சு இன்னும் கொஞ்சம் நல்லா கூட செக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எல்லாருமே எல்லாருமே வந்துட்டு கீ சேலஞ்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னென்ன கொஷின்ஸ் பண்ணணும்னு தோணுதோ பண்ணுங்க, ஆனால் எல்லாருமே வந்து பண்ணிருங்க. ஸோ அதே மாதிரி இந்த கொஷின்ஸ்க்கான அதாவது கீ சேலஞ்ச் பண்ணுறதுக்கான பிடிஎஃப், அது என்ன பிடிஎஃப் வந்து அவங்களுக்கு வந்து அனுப்பணும், அந்த பிடிஎஃப் எல்லாமே நம்மளுடைய டெலிகிராம் சேனலில் நான் வந்து எல்லாமே அப்டேட் பண்ணிடுறேன், சரிங்களா? இதில் என்ன கொஷின்ஸ், அதில் என்ன சேஞ்சஸ் இருக்குது, என்ன வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் பார்த்துடலாம். ஸோ தமிழில் பொறுத்த வரைக்கும் வந்து தம் மொத்தமாக வந்து இருபத்தொரு கேள்வி. இதில் தமிழில் பொறுத்த வரைக்கும் ஒன்பது கொஷின்ஸ்க்கு வந்து வாய்ப்பு இருக்குது. மேக்ஸில் ஒரு கொஷின், அதே மாதிரி நமக்கு இதில் ஜென்ரல் ஸ்டடீஸில் வந்துட்டு மொத்தமாக வந்து பதினோரு கொஷின். ஸோ மொத்தமாக இருபத்தி ஒரு கொஷின்ஸ்க்கு வந்துட்டு வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாமே நான் வந்துட்டு டிஎன்பிஎஸ்சி வெளியிட்ட அஃபிஷியல் ஆன்சருக்கு இருக்கு இல்லையா, அந்த கொஷினுடைய ஆர்டரில் வந்து சொல்கிறேன். ஸோ இதில் வந்து நான் உங்களுக்கு ஸ்டாண்டர்ட் எல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டேன். ஸ்டாண்டர்டு என்ன லெசனில் இருக்குது, என்ன பேஜ் எல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டேன். ஆனால் நம்ம டெலிகிராம் குரூப்பில் எல்லாமே அனுப்பிடுறேன், சரிங்களா? என்ன கொஷின்ஸ்க்கு என்ன பேஜ் நம்பரில் இருக்குது, அந்த ப்ரூஃப் எந்த ப்ரூஃப் அனுப்புனா கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே அனுப்பிடுறேன். அதே மாதிரி வந்து சில பேர் வந்துட்டு எப்படி ப்ரூஃப் அது எப்படி சேலஞ்ச் பண்ணுறதுங்கிறது நிறைய பேர் டவுட்டாக கேட்பீங்க. சேலஞ்ச் பண்ணுறது அவ்வளோ பெரிய விஷயம்லாம் விஷயம்லாம் இல்லை, ரொம்ப சிம்பிளாக சேலஞ்ச் பண்ணலாம். நீங்கள் டிஎன்பிஎஸ்சியில் போயிட்டு group two question paper download பண்ணுற பேஜ் இருக்கும் இல்லையா, அது எல்லாருமே கொஷின் பேப்பர் டவுன்லோட் பண்ண தெரியும்னு நினைக்கிறேன். அந்த கொஷின் பேப்பர் டவுன்லோட் பண்ணுற பேஜ்லேயே இதுக்கு பக்கத்தில் வந்து உங்களுக்கு கீ சேலஞ்ச் அப்படிங்கிற மாதிரி சேலஞ்சுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் வந்து உங்களுடைய டீட்டெயில் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்களுடைய நேமு, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் இதெல்லாம் கொடுக்குற மாதிரி இருக்கும். கொடுத்துட்டு வந்து எந்த புக்கு, எந்த ஆத்தர், எந்த எடிஷன் இதெல்லாம் கேட்பாங்க. ஸ்கூல் புக்காக இருந்துச்சு அப்படின்னா தமிழ்நாடு பாடநூல் கழகம் அப்படிங்கிற அதுலேயே உங்களுக்கு ஸ்கூல் புக்லேயே செகண்ட் பேஜில் வந்து நேம் கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? ஸோ அதை வந்து கொடுங்க. அதே மாதிரி நேம் நேம் ஆஃப் the புக்குங்கிறது ஒன்றும் இல்லை, அது என்ன standard book, Tamil Tamil Nadu text book. இப்போ வந்து பதினோராவது புக்குனா வந்து லெவன்த் ஸ்டாண்டர்ட் எக்கனாமிக்ஸ் புக் அப்படின்னா லெவன்த் எக்கனாமிக்ஸ் அப்படிங்கிறது போட்டுருங்க. அது புக்குக்கு பின்னாடியே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி எடிஷன் வந்து லாஸ்ட்டாக அதில் பின்னாடி இருக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டா இருபத்தி நாலா அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி அதில் எத்தனை இயர் போட்டிருக்காங்களோ அத்தனாவது எடிஷன் அப்படிங்கிற மாதிரி இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டு, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு அந்த மாதிரி வந்து நாலாவது இயர் போட்டிருக்காங்க, நாலாவது எடிஷன் அந்த மாதிரி அங்கே என்ன இருக்கோ போடுங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் ப்ரூஃபை வந்து தெளிவாக அங்கே பிடிஎஃபாக அப்லோட் பண்ணணும், அதை கரெக்டாக பண்ணுங்கள், சரியா? ரைட், அவ்வளோதான் சிம்பிள். உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா யூடியூப்பில் நிறைய வீடியோ இருக்குது, அதை கூட செக் பண்ணி பார்த்துட்டு பண்ணுங்கள். ஆனால் கட்டாயமாக எல்லாருமே பண்ணுங்கள், சரியா? மெயினாக தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா தமிழில் உங்களுக்கு கொஞ்சமாச்சும் கொஷின்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆனது. ஏன்னா எல்லாருக்குமே தமிழில் வந்துட்டு தமிழ் லாங்குவேஜ் ஜென்ரல் லாங்குவேஜ் எடுத்தவங்க தமிழில் எல்லாருக்குமே மார்க் குறைஞ்சிருக்கும். இதில் உங்களுக்கு எப்படியாவது ஒரு அஞ்சு கொஷின் ஏழு கொஷின் இன்க்ரீஸ் ஆனால் மட்டும்தான் உங்களுக்கு ஏதாவது வாய்ப்புகளாச்சு இருக்கும். பார்டரில் இருக்கவங்க, ரொம்ப பின்னாடி இருக்கவங்க அவங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? ரைட், ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஜென்ரல் ஜென்ரல் ஸ்டடீஸ்லேருந்து ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இந்த பழங்குடியினர்கள் அவங்களுக்கான அந்த இடங்கள் இருக்கும் இல்லையா, பகுதிகள் இருக்கும் இல்லையா, அதில் தவறானது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதில் ஆன்சர் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா நமக்கு நாலு மட்டும் தப்பு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஆக்சுவலி நாலு மட்டும் இல்லாமல் இந்த மூணுமே வந்து தப்பாக இருக்குது, சரிங்களா? இது வந்து உங்களுக்கு எயித்து ஸ்டாண்டர்ட் வந்து ஹிஸ்ட்ரி புக்கில் பார்த்தீங்கன்னா சாந்தல் கழகம் பார்த்தீங்கன்னா பீகாரில் ராஜ்மஹால் அப்படிங்கிறது இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரிசா அப்படின்ட்டு இருக்கும். இதே மாதிரி வேறு லெவல்த்து ஸ்டாண்டர்ட்லேயும் சரி வேறு ஸ்டாண்டர்ட் எல்லாத்துலேயுமே த தப்பாக தான் இருக்குது. ஸோ இது கட்டாயமாக வந்து இதுவுமே வந்து ராங் தான். சாந்தல்ங்கிறது ஒரிசா இல்லை, பீகாரில் இருக்குது. ஸோ அப்போ நம்ம என்ன கிளைம் பண்ணலாம்னா ரெண்டு மூணு நாலு போட்டவங்களும் இதை கிளைம் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இதுக்கான ஆப்ஷன் பொறுத்த வரைக்கும் வந்து பி அண்ட் சி தான் மேக்ஸிமம் வந்து வரும். கட்டாயமாக இதுக்கு வந்து கிளைம் கொடுப்பாங்க. அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா ஸோ இது வந்து அந்த ஃபைவ் இயர்ஸ் பிளான் சம்மந்தமான ஒரு கேள்வி கேட்டாங்க இல்லையா, ஸோ அந்த கேள்வி. ஸோ இந்த கேள்வியில் என்ன மேட்டர் அப்படின்னா இதில் வந்து சமத்துவமான முன்னேற்றம் பதினோராவது ஐந்தாண்டு திட்டத்தினுடைய நோக்கம் அப்படின்னு இருக்கும். இது வந்து தப்பு. சமத்துவமான முன்னேற்றம் அப்படிங்கிறது நைன்த்து ஃபைவ் இயர் பிளான் அப்படிங்கிற மாதிரி வந்து சமூக நீதி சமத்துவமானது அப்படிங்கிற மாதிரி வந்து வரும். ஸோ ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து அதிவேகமான நிலையான மற்றும் அதிகப்படியான உள்ளடக்கிய வளர்ச்சி அப்படிங்கிறது தான் பதினோராவது ஐந்தாண்டு திட்டம் கொடுத்துருப்பாங்க. ஆக்சுவலி வந்து இந்த நிலையான அப்படிங்கிற வார்த்தை வந்துச்சு அப்படின்னாலே அது வந்து பன்னிரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம். ஏன்னா பதினோராவது ஐந்தாண்டு திட்டத்தில் இதே கான்செப்ட் தான் கொடுத்துருப்பாங்க, விரைவான அதிவேகமான அப்படிங்கிறது. அதில் என்ன எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருப்பாங்கன்னா அந்த விரை நிலையான அப்படிங்கிற வார்த்தை, அந்த சஸ்டைனபிலிட்டி அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அது மட்டும் வந்து அவங்க கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுதான் டிஃப்ரெண்ட்டு, அதை மாற்றியே கொடுத்துருக்காங்க. அப்போ இரண்டாவதும் வந்து தவறாக தான் இருக்கும். இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒன்று மட்டும் வந்துட்டு ஒன்று வந்து தப்பு, ரெண்டாவது மட்டும் சரி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஆக்சுவலி ரெண்டுமே வந்து தவறு, சரிங்களா? ஸோ அப்போ அந்த ஆப்ஷனுக்கும் கிளைம் ஆகும். அதே மாதிரி ஃபஸ்ட்டும் யாராவது வந்து ரெண்டுமே வந்துட்டு ஓகே இந்த ரெண்டாவது ஒரு ஒன்று ரெண்டு தப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக கிளைம் ஆகும். அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா வந்துட்டு இது ஒரு ஃபைவ் இயர் பிளான் தான். இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா இதில் வந்து கண்டென்ட்டில் வந்துட்டு பிரச்சனை இல்லை, எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் அப்படிங்கிறது தான் பத்தாவது ஐந்தாண்டு திட்டம். ஆனால் கேள்வியை பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஐந்தாண்டு திட்டங்கிற ஒரு கான்செப்டே கொடுக்கல, சரிங்களா? வெறும் மொட்டையாக வந்துட்டு நமக்கு வந்து பத்தாண்டு காலத்தில் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்களோ இல்லையா. மேலேயும் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்லேயும் தப்பாக தான் இருக்குது. டென்த்து பிளான் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. டென்த்து பிளானா என்ன டென்த்து பிளான் அப்படிங்கிறது ஒன்று பத் அதாவது டென்த்து ஃபைவ் இயர் பிளான் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா அந்த கேள்வி முழுமை பெற்றிருக்கும். இங்கேயுமே வந்து பத்தாவது ஐந்தாண்டு திட்டம் கொடுத்தாங்கன்னா அதுவும் முழுமை பெற்றிருக்கும். அந்த ஃபைவ் இயர் பிளான் அப்படிங்கிறதே கொடுக்காம ஜஸ்ட் வந்து பிளான் பிளான்னா எந்த பிளானாக வேணா இருக்கலாமே. ஸோ அது கொஷின்ங்கிறதே முழுமை பெறவில்லை, சரிங்களா? இதுக்கு அந்த ஃபைவ் இயர் பிளானுக்கான அந்த ஒரு வெப்சைட்லேயோ இல்லை புக்லேயோ எது வேணால் நீங்கள் எடுத்து ப்ரூஃபாக கொடுத்துட்டு கொஷின் இன்கம்ப்ளீட் அப்படிங்கிற மாதிரி கொடுத்து கொடுத்தீங்கன்னா இதுக்கும் கட்டாயமாக எல்லாருக்குமே கூட ஆன்சர் வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் மேக்ஸிமம் வந்து இருக்குது. ஸோ கட்டாயமாக இது கொடுங்க. அடுத்த கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா நகரங்களை அழிப்பவர் எந்த என்று எந்த வேத கடவுள் வந்து அறியப்படுகிறார் அப்படின்னா வந்துட்டு இதுக்கு இந்திரன் அப்படிங்கிறத வந்து ஆன்சர் கொடுத்துருக்காங்க. புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வேற ஒரு ஆன்சரும் வந்து கொடுத்துருக்காங்க. நகரங்களை அழிப்பவர் அப்படிங்கிறது ருத்ரன் அப்படிங்கிற ஆன்சரும் வந்து கொடுத்துருப்பாங்க. சிக்ஸ்த்து ஹிஸ்ட்ரி புக்கில் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க ருத்ரன் அப்படிங்கிறதும். ஸோ அப்போ பி அண்டு சி இது ரெண்டுத்துக்குமே வந்து கிளைம் கொடுக்கறதுக்கு மேக்ஸிமம் சான்சஸ் இருக்குது. இதுவும் கண்டிப்பாக கிளைம் பண்ணுங்க.
அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இது வந்து ஜாகிரஃபிலேருந்து ஒரு கொஸ்டின். ஸோ இதில் என்ன மேட்டர் அப்படின்னா பின்வருவனவற்றில் சரியான இணை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான கரெக்டான ஆன்சர் வந்து ஒன்று ரெண்டு நாலு ஒன்று ரெண்டு நாலு அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஒன்று ரெண்டு நாலு வந்து சரி அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. புக்கில் செக் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதில் வந்து ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு மேக்னடைட் தாது. இதில் ஹேமடைட் தாது அப்படிங்கிறது இரும்பினோட ஆக்சைடு தான், மேக்னெட் தாதுவும் இரும்பினோட ஆக்சைடு தான், அது பிரச்சனை இல்லை. ஆனால் வந்துட்டு இந்த ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வந்து மேக்னடைட் தாது அப்படிங்கிறது வந்து கருப்பு தாது அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து மேக்னடைட் தாது வந்து சிவப்பு நிறத்தில் உள்ளது, சிவப்பு தாது அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. ஹேமடைட் தான் வந்து கருப்பு அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஆக்சுவலி இது வந்து கருப்புங்கிறது ஹேமடைட்டுக்கு வரும், மேக்னடைட்டுக்கு வந்து சிவப்பு அப்படிங்கிறது வந்திருக்கணும். ஆனால் இங்கே வந்துட்டு மேக்னடைட்டுக்கு கருப்பு அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. அப்போ இரண்டாவதும் வந்து தவறாக இருக்கிறதுக்கு இருக்குது. சரிங்களா? அப்போ ரெண்டாவதும் தப்பு, ரெண்டாவது தப்பு அப்படிங்கிறப்ப வந்து ஒன்று ஒன்று நாலு மட்டும்தான் வந்து சரி. ஸோ ஒன்று நாலு சரி அப்படிங்கிற ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இங்கே எங்கேயுமே இல்லை. அப்போ எல்லாத்துக்குமே கூட இதுக்கு ஆன்சருக்கு இது வந்து நமக்கு மார்க் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை வச்சு நீங்கள் கண்டிப்பாக கிளைம் பண்ணலாம். இது வந்து எங்கே இருக்குன்னா twelfth history sorry twelfth geography புக்கில் இருக்குது. டுவெல்த்து ஜாகிரஃபி புக்கில் ஐம்பத்தோராவது பேஜில் வந்து இருக்குது. இது கண்டிப்பாக வந்து கிளைம் பண்ணுங்கள், எல்லாருக்குமே மார்க் கொடுப்பாங்க. அடுத்து அடுத்து இந்தியாவுடைய வறுமை பற்றிய அந்த ஆய்வுகளில் கால வரிசைப்படுத்துக, ஒவ்வொருத்தவங்களும் ஆய்வு பண்ணியிருப்பாங்க இல்லையா, அதை வரிசைப்படுத்துக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வரிசைப்படுத்துறதுக்கான ஆப்ஷன்ஸ் எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அந்த ஆர்டரில் குரோனாலஜிக்கல் ஆர்டரில் வரிசைப்படுத்துகிற மாதிரி. ஆனால் இது ப்ராப்பரான ஆர்டருங்கிறது இங்கே ஆப்ஷனில் கொடுக்கவே இல்லை. சரிங்களா? இதோட சரியான ஆர்டருங்கிறது இதில் ஆப்ஷனில் கொடுக்கவே இல்லை. அப்போ இதுக்கு எல்லாத்துக்குமே ஆன்சர் வந்து நமக்கு மார்க் வந்து கொடுப்பாங்க. ஸோ இது ப்ரூஃப் பார்த்தீங்க அப்படின்னா எங்கே இருக்குன்னா வந்துட்டு ஓல்டு எக்கனாமிக்ஸ் புக் இருக்குல்ல, ஓல்டு லெவன்த்து எக்கனாமிக்ஸ் புக் இருக்குல்ல, அதில் வந்து உங்களுக்கு இந்த குழுக்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ என்னென்ன குழுக்கள் அப்படின்னா தண்டேக்கர் ராசத் குழு, அண்டு வந்து பிடி ஓஜா குழு, பிஎஸ் மிஸ் மின்காஸ் குழு, பிகே பரதன் குழு. சரிங்களா? இதெல்லாமே வந்து ஓல்டு லெவன்த்து எக்கனாமிக்ஸ் புக்கில் உங்களுக்கு எல்லாமே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ஆர்டர் அப்படிங்கிறது இங்கே இல்லை. அப்போ இதை வச்சு கிளைம் பண்ணோம் அப்படின்னா எல்லாருக்குமே வந்து மார்க் கிடைக்கும். அடுத்தது இந்த டிஜிட்டல் தொழில்நுட்பம் பற்றின ஒரு கொஷின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க இல்லையா. ஸோ அந்த கொஷின்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒன்று மட்டும் சரி அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஒன்று மட்டும் சரின்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் ஆக்சுவலி இதுக்கு ஒன்று மட்டும் நான்கும் சரி அப்படிங்கிறதும் வந்து சரியான ஆன்சர் வரும். சரிங்களா? ஒன்று நாலு ரெண்டுமே வந்து சரி அப்படிங்கிறது வரும். ஸோ ஏன்னா டிஜிட்டல் தொழில்நுட்பம் அப்படின்னாலே வந்துட்டு நமக்கு என்ன வந்துடும், செயற்கை நுண்ணறிவு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது வந்துடும். ஸோ இதுக்கான ப்ரூஃபும் இருக்குது. சரிங்களா? பிஐபி வெப்சைட் இருக்கு இல்லையா, பிஐபி வெப்சைட் வந்து நமக்கு தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாடு அஃபிஷியல் வெப்சைட் இருக்குது. நமக்கு இந்தியா கவர்மெண்ட்டுக்கு வந்து பிஐபி வெப்சைட் வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த வெப்சைட்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை பற்றி கொடுத்துருக்காங்க. Use of the intelligence in agriculture அப்படிங்கிறதுல அந்த ஹெட்டிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறதும் வருங்கிறத தெளிவாக உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்போ என்ன வரும் அப்படின்னா ஒன்று இது வந்து இதுக்கு வந்து கிளைம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இது ஓகே. இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பி ஆப்ஷன் சூஸ் பண்ணவங்களுக்கும் சரியான விடை வந்து கொடுக்கப்படும். ஸோ அதனால் இந்த வெப்சைட்டில் இருக்கக்கூடிய இதை வச்சு கிளைம் பண்ணுங்கள். வெப்சைட்டை வச்சு எப்படி சேலஞ்ச் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு இதாக இருந்துச்சுன்னா வெப்சைட்டுக்கு ஒன்றும் இல்லை, அதுலேயே உங்களுக்கு வந்துட்டு இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. என்ன வெப்சைட்டு, என்ன இது, எந்த இயர் எடிஷனுங்கிறதுக்கு இந்த இயர் அப்படிங்கிறத போட்டுருங்க. எந்த இயரில் அதில் அப்டேட் பண்ணாங்களோ அது எல்லாமே போட்டு நீங்கள் வெப்சைட்டை வச்சு கிளைம் பண்ணலாம். அதாவது ப்ராப்பரான சோர்ஸ் இருக்கக்கூடிய வெப்சைட், கவர்மெண்ட் வெப்சைட்டு, ப்ராப்பரான அத்தன்டிகேஷன் இருக்கக்கூடிய வெப்சைட்லாம் இருக்கு இல்லையா. ஸோ அந்த வெப்சைட்டை வச்சு கட்டாயமாக நீங்கள் வெப்சைட்டை வச்சு கிளைம் பண்ணலாம். வெறும் ஸ்கூல் புக்கை மட்டும் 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 இல்லை. அதே மாதிரி ஸ்கூல் புக்கை தாண்டி உங்கள்கிட்ட வேறு ஏதாவது சோர்சஸ் இருக்குது, ப்ராப்பரான ஆத்தர் புக்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னா அதை வச்சு கூட நீங்கள் வந்து கிளைம் பண்ணலாம்.
அடுத்த கொஷின் பார்த்தோம் அப்படின்னா இந்த கூட்டாட்சி சம்மந்தமான ஆளுநர் சம்மந்தமான கொஷின்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ இந்த கொஷின்ஸ் பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒன்று மட்டும் சரி, ரெண்டாவது தவறு அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இந்தியானுடைய கூட்டாட்சியில் வந்து ஆளுநர் அரசனுடைய தலைவர் மற்றும் மத்திய அரசு பிரதிநிதி என்னும் இருவிதமான பணிகளை செய்கிறார். ஃபர்ஸ்ட் ரைட்டு தான். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆளுநர் என்ற நிறுவனமே கூட்டாட்சிக்கு எதிரானது அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி இது வந்து தப்பு, கூட்டாட்சிக்கு ஆதரவானது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி கூட்டாட்சிக்கு ஆதரவானதுங்கிற சைட்லையும் வந்து வரும், ஆனால் கூட்டாட்சிக்கு எதிரான கான்செப்ட் அப்படிங்கிறதும் கட்டாயமாக வந்து வரும். நீங்கள் லெவன்த்து டுவெல்த்து கூட்டாட்சி அப்படிங்கிற லெசன் எடுத்து பார்த்தீங்கன்னா கூட அதில் கூட உங்களுக்கு வந்துட்டு அந்த ஆளுநர் நியமனம் அப்படிங்கிறது கூட்டாட்சிக்கு எதிரானது அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. எஸ், அந்த ஆளுநருங்கிற கான்செப்டே பார்த்தீங்கன்னா கூட்டாட்சிக்கு எதிரானது. ஏன்னா அவங்க நினைச்சாங்க அப்படின்னா வந்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட், ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் வந்துட்டு அதை வந்து நியமனம் பண்ணுறாங்க இல்லையா, யாரை ஆளுநரை வந்து நியமனம் பண்ணுறாங்க இல்லையா? ஸோ அதனால் அதுவுமே வந்து கூட்டாட்சிக்கு எதிரானது அந்த கான்செப்ட்லேயே வரும். ஸோ இதுக்கான ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த் எக்கனாமிக்ஸ் புக்கில் இருக்குது. ஆனால் டேரெக்டாக அந்த லைன் வந்து இருக்காது. உங்கள்கிட்ட வேறு ஏதாவது புக் சோர்ஸில் வந்து இதுக்கான கரெக்டான லைன் வந்து உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா அதை கூட வச்சு கிளைம் பண்ணலாம். இல்லை டுவெல்த் வச்சு கூட கிளைம் பண்ணுங்கள். மெயினாக வந்து வேறு ஏதாவது ப்ராப்பரான புக் சோர்ஸ் இருந்துச்சுன்னா அதை வச்சு கிளைம் பண்ணிங்கன்னா இதுக்கும், அதாவது என்னென்னா ரெண்டும் சரி அப்படிங்கிற ஆப்ஷன்ஸ்க்கும் வந்துட்டு இதுக்கு மார்க் கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குது. அடுத்தது இந்த கொஷின் அகமது அகமது ஷா அப்தாலி அப்படிங்கிற இந்த கொஷின் இருக்கு இல்லையா? ஸோ இதுக்கு வந்துட்டு டி மட்டும் தப்பு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஆக்சுவலி இதில் வந்து ஏவும் வந்து தப்பாக இருக்கும். இதில் இயர் வந்து மாற்றி கொடுத்துருப்பாங்க. One four two two five கொடுத்துருக்காங்க இல்லையா, ஒன் ஃபோர் டூ நைன் அப்படிங்கிற இயர் வந்து புக்கில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்போ ஏவும் வந்து கரெக்ட் தப்பாக இருக்குது. அப்போ வந்து நமக்கு வந்து ஏ அண்ட் டி போட்டவங்களுக்கும் இதில் மார்க் கொடுப்பாங்க. ஸோ இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா லெவன்த்து ஹிஸ்ட்ரி புக்கில் வந்து உங்களுக்கு இருக்குது. அதை வச்சு நீங்கள் வந்து கிளைம் பண்ணலாம். ஸோ இதோட பிடிஎஃப்னா லெவன்த்து ஹிஸ்ட்ரி புக்கில் இருக்கக்கூடிய அந்த பிடிஎஃபோட கட்டிங் இது எல்லாமே வந்து நான் குரூப்பில் அனுப்புகிறேன், சரிங்களா? நெக்ஸ்ட்டு, ஸோ இந்த கலைக்கொல்லி கொஷின் இருக்கு இல்லையா, இந்த கலைக்கொல்லி அப்படிங்கிற கொஷின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சரி ரெண்டு தவறு அப்படிங்கிற மாதிரி விளக்கம் அல்ல அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஆக்சுவலி ரெண்டுமே வந்து சரிதான். கலை டூ ஃபோர் டி அப்படிங்கிறது கலைக்கொல்லியாக செயல்படுது. அதே மாதிரி கரூராமல் கனியாகவும் வந்து காரணமாகிறது. ஸோ இது ரெண்டுமே வந்து சரிதான். இங்கே பார்த்தீங்கன்னா கருவுறுதல் நடைபெறாமலேயே வந்துட்டு நடைபெ உருவாகிறது அப்படிங்கிறதும் சரிதான். ஸோ இது எங்கே இருக்குன்னா வந்து டுவெல்த்து ஜுவாலஜி புக்குன்னு நினைக்கிறேன். டுவெல்த்து ஜுவாலஜி புக்லேயே இருக்குது. அதே மாதிரி டென்த்து சயின்ஸ் புக் இருக்குது, டென்த்து சயின்ஸ் புக்லேயும் இருக்குது. ரெண்டு இடத்துலையுமே வந்து உங்களுக்கு இருக்குது. இதையுமே கிளைம் பண்ணலாம். இதுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா ரெண்டுமே சரி அப்படிங்கிற இதுக்கும் வந்து ஆன்சர் மார்க் கிடைக்கும். அடுத்தது வந்து இந்த மேக்ஸ் கொஷின் இருக்கு இல்லையா, இந்த மேக்ஸ் கொஷின்ஸ்க்கான கரெக்டான ஆன்சர் வந்து ஆரே கால் வந்து வரும். ஆரே கால் அப்படிங்கிறது வரும். இது வந்து ஆப்ஷன்லேயே கொடுக்கல, இதுக்கும் எல்லாருக்குமே மார்க் இருக்குது. ஸோ இதுவும் வந்து கிளைம் பண்ணலாம். அடுத்து இந்த நிழல் போல தொடர்ந்தான் அப்படிங்கிற கொஷின்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ இந்த கொஷின்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உரு உவமை அப்படிங்கிறது வரும். ஆக்சுவலி இந்த கொஷின் கொஞ்சம் ஒரு சின்ன அளவில் வந்து வேறுபாடு இருக்குது. இது எக்ஸாக்டான லைன் வந்து நமக்கு புக்கில் இல்லை அப்படின்னாலுமே வந்துட்டு இந்த கான்செப்ட் புக்கில் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி வந்து இந்த நிழல் போல தொடர்ந்தான் அப்படிங்கிறதுல வந்து இவங்க என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா உருவமை அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி உருவமை அப்படிங்கிறது எதை எதை மென்ஷன் பண்ணும் அப்படின்னா நிறத்தை மென்ஷன் பண்ணும். இப்போ வந்து இதில் மஞ்சள் பச்சை அந்த மாதிரி வார்த்தை போட்டு அந்த அதை மென்ஷன் பண்ணுற மாதிரி நிறத்தை மென்ஷன் பண்ணுற மாதிரி வருதுன்னா அது உருவமையில் வரும். ஸோ இவங்க அந்த நிழல் அப்படிங்கிறது வந்து அந்த ஒரு பிளாக் அந்த கருப்பு நிறம் அப்படிங்கிறத இதை வச்சு அவங்க வந்து பண்ணியிருக்காங்க போல. ஆனால் நிழல்ங்கிறது கருப்பு நிறம்னு நம்மளால சொல்லவே முடியாது இல்லையா? ஸோ நிழல்ங்கிறது ஒரு இது அவ்வளோதான் அப்படிங்கிறது அது வந்து ஒரு இதாகவும் வந்து வச்சு நம்ம சொல்ல முடியும். அதாவது நிறம் மட்டும் அப்படிங்கிறத வச்சு நம்ம சொல்ல முடியாது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த வடிவம் அப்படின்னு இருக்கு இல்லையா, ஸோ அதில் வந்து நம்ம அந்த வடிவம் அப்படிங்கிற கான்செப்ட்லேயும் வந்துட்டு இந்த நிழல் அப்படிங்கிறது ஒரு நிழலுங்கிறது ஒரு வடிவம் தானே, அது ஒரு வடிவத்தில் தானே இருக்கும். ஸோ அதுலேயும் வந்து வரும். அதே மாதிரி வந்துட்டு இந்த வினை அப்படிங்கிறதுல கூட வந்து இது கிளைம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வினைங்கிறது புலி போல பார்த்தான், இந்த நிழல் போல தொடர்ந்தான், அது ஒரு வினை அப்படிங்கிற கான்செப்ட். நிழல் போல தொடர்ந்தான், ஒருத்தங்களை தொடர்ந்தாங்க அப்படிங்கிறது அது ஒரு செயல், அது ஒரு தொழில், அது ஒரு வினை அப்படிங்கிற கான்செப்ட்லேயும் வரும் இல்லையா. ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்சு இது மூணுத்துக்கும் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மூணு எந்த ஆப்ஷன் போட்டவங்களா இருந்தாலும் இது கிளைம் கொடுங்க. ஸோ வினை, வடிவம், உரு. இந்த வினை, வடிவம், உரு, சரிங்களா. ஸோ இந்த மூணுத்துக்கும் வாய்ப்புகள் இருக்குது. நிழல் போல தொடர்ந்தான் மேக்ஸிமம் பேர் தப்பாக போட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை கொடுத்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எங்கே இருக்குன்னு அப்படின்னா வந்து லெவன்த்து லெவன்த்து தமிழ் புக்கில் உங்களுக்கு இலக்கணம் தலைப்பில் இருக்குது, சரிங்களா. எந்த பேஜ் நம்பர் இதெல்லாம் உங்களுக்கு வந்து குரூப்பில் நான் அனுப்புகிறேன். ரெண்டாவது வந்து இந்த வேர்ச்சொல் கண்டறிக அப்படிங்கிறது, இது நிறைய பேர் தப்பாக போட்டிருப்பீங்க. நைந்தான் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நைந்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி இந்த கேள்விக்கான சரியான விடை வந்து பார்த்தீங்கன்னா நை அப்படிங்கிறதா வரும். ஸோ நைந்தான் அப்படிங்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நைங்கிறதா வேர்ச்சொல். ஏன்னா வேர்ச்சொல் எப்பயுமே கட்டளை பொருளில் தான் இருக்கும் வழியா இந்த மாதிரி நைந்து இந்த மாதிரி வராது. நைந்துங்கிறது என்னன்னா ஒரு வினை எச்சம், சரிங்களா. நைந்து சென்றான், நைந்து போனான் அப்படிங்கிற மாதிரி வந்து இது ஒரு வினை எச்சம் தான். ஸோ இவங்க கொடுத்துருக்கிறது ஆன்சர் வந்து கண்டிப்பாக தப்பு தான். ஸோ நஞ்சுங்கிறது நிறைய பேர் வந்து போட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது நஞ்சுங்கிறது வராது, நை அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சராக இருக்கும். ஸோ அது இங்கே கொடுக்கல. இதுக்கு எல்லாத்துக்குமே ஆன்சர் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தமிழ் எல்லாருக்கும் மார்க் குறைஞ்சிருக்கும். கட்டாயமாக தமிழ் கொஸ்டின்ஸ்க்கு கட்டாயமாக எல்லாருமே கிளைம் பண்ணுங்க. இந்த கான்செப்ட் படி இது தப்பு, சரிங்களா. வேர்ச்சொல்லுடைய கான்செப்ட்லாம் இருக்கும். ஸோ அதுபடி இது வந்து தப்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கான எக்ஸாக்டாக எங்கேயாவது உங்களுக்கு ப்ரூஃப் கிடைச்சிருச்சுன்னா கண்டிப்பாக எடுத்து போட்டுருங்க, அதை வச்சு கிளைம் பண்ணிக்கலாம். ஆனால் அது கான்செப்ட் படியே இது தப்பு. அடுத்து இந்த கீர்த்தனை கொஸ்டின் இருக்கு இல்லையா, கீர்த்தனை வந்து டேஷ் வகைகளில் ஒன்று அப்படிங்கிறது. இது பார்த்தீங்கன்னா புக்கில் இந்த லைன் இருக்குங்கிறனால அதை எடுத்து வச்சிருக்காங்க. ஆனால் கான்செப்ட் படி இது தப்பு, சரிங்களா. ஏன்னா கீர்த்தனை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சிற்றிலக்கியத்தில் வரும்னு சொல்லியிருக்காங்க. சிற்றிலக்கியத்தில் தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கியங்கிறது நம்ம படிச்சிருப்போம். தொண்ணூற்றி ஆறு வகை சிற்றிலக்கியம் அப்படிங்கிறது படிச்சிருப்போம். இந்த தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கியம் புக்கிலேயே கூட கொடுத்துருக்காங்க. அந்த தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கியத்திலையும் இந்த கான்செப்ட் வந்து வராது, சரிங்களா. ஸோ இது மேபி வந்து வேற ஏதாவது சோர்ஸில் செக் பண்ணிங்கன்னா பக்தி இலக்கியத்தில் கீர்த்தனை வரும், அப்படி கீர்த்தனை பக்தி இலக்கியங்களில் ஒன்றுன்னு கூட எங்கேயாவது ப்ரூஃப் கிடைக்கலாம். அது இருந்தால் கண்டிப்பாக எடுத்து போடுங்க. இல்லைன்னா இதை வச்சு கூட கிளைம் பண்ணலாம். ஏன்னா சிற்றிலக்கியத்தில் அது வந்து கொடுக்கப்படவே இல்லை, சரிங்களா. வெறும் புக்கில் லைன் கொடுத்துருக்காங்கன்னா மட்டும் அது கரெக்டாக இருக்காது, கான்செப்ட் படி அது கரெக்டாக இருக்கணும். ஸோ அப்படி பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து சிற்றிலக்கியம் சாரி சிற்றிலக்கியத்தில் மட்டும் இல்லாமல் பக்தி இலக்கியம் போட்டவங்களுக்கும் இது கிளைம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லைனா சிற்றிலக்கியத்தில் வராது, அதாவது சிற்றிலக்கியம் ஆன்சர் இல்லை அப்படிங்கிறதாவும் கிளைம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா. ஸோ பக்தி இலக்கியம் போட்டிருந்தீங்கன்னா அதுக்கான ப்ரூஃப் மட்டும் கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா வந்துட்டு எங்கேயாவது எங்கே இருக்குது பக்தி இலக்கியம் தான் ஆன்சருங்கிறதுக்கான சோர்ஸ் மட்டும் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அனுப்புங்க. ஸோ கண்டிப்பாக இதை வச்சு கிளைம் பண்ணிக்கலாம். ஆனால் சிற்றிலக்கியம் இல்லை அப்படிங்கிறத நம்மளால் ப்ரூவ் பண்ண முடியும், ஏன்னா சிற்றிலக்கிய வகைகளில் வரல. அடுத்து இந்த தெம்மாங்கு, சரிங்களா. இது நிறைய பேர் தப்பாக போட்டிருப்பீங்க. தென்மாங்குக்கு தேன் கூட்டல் பாங்கு அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து இது எந்த இதுன்னு தெரியல. ஸோ ஓல்டு நைன்த்து ஆ ஓல்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு நைன்த்து ஸ்டாண்டர்ட் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு புக் இருக்கு இல்லையா, ஓல்டு இல்லை ஓல்டு எடிஷன் ரெண்டாயிரத்தி பதினெட்டு edition book ninth standard book இருக்கு இல்லையா, அதில் உங்களுக்கு வந்து இந்த தென்பாங்கு அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து கொடுத்துருப்பாங்க. தெம்மாங்கு ப்ராக்கெட்டில் தென்பாங்கு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இப்போ தென் ப்ளஸ் பாங்கு அப்படிங்கிறதும் இதற்கு சரியாக வரும், சரிங்களா. அடுத்து இந்த அஞ்சிலோதி அப்படிங்கிற கேள்வி பார்த்தீங்கன்னா அம் சில அம் கூட்டல் சில கூட்டல் ஓதி அப்படிங்கிறது தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இதுக்கு அம் கூட்டல் சில் கூட்டல் ஓதி அப்படிங்கிறது வரும், சரிங்களா? இதுக்கான ப்ரூஃப் நிறைய இடங்கள்ல இருக்குது. ஸோ ஐங்குறு நூலில் இந்த வார்த்தை இருக்குது, அதே மாதிரி குறுந்தொகையில் இந்த வார்த்தை இருக்குது, சீவக சிந்தாமணியில் வார்த்தை இருக்குது, அண்டு வந்து பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரத்துலேயும் இந்த வார்த்தை இருக்குது, எல்லா இடத்துலையுமே இந்த வார்த்தை இருக்குது. ஸோ இந்த அம் கூட்டல் சில் அம் கூட்டல் சில் கூட்டல் ஓதி அப்படிங்கிறத வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து இதுவும் வந்து கிளைம் ஆகும், கண்டிப்பாக கிளைம் ஆகும். இதுக்கான நிறைய இடத்துல ப்ரூஃப் இருக்குது, இந்த நாலு இடங்கள்லையுமே ப்ரூஃப் இருக்குது. சோர்ஸ் புக்ஸில் எல்லாமே தேடும்போது இந்த வார்த்தை வந்து இருக்குது. ஸோ இதுக்கான எல்லா இடத்துக்கான ப்ரூஃபும் நான் வந்து உங்களுக்கு அனுப்புகிறேன், அதுவும் நீங்கள் வச்சு கிளைம் பண்ணிக்கலாம். இது கட்டாயமாக சிங்கிறதும் ஆன்சர் கொடுப்பாங்க. அடுத்து இந்த மேடை பேச்சு எத்தனை நடைகளை கொண்டவையாக கூறப்படுகிறது அப்படிங்கிறது ஐவகை, சரிங்களா? ஸோ இந்த கேள்வி எதுக்கு கொடுத்துருங்க அப்படின்னா இது வந்து புக்கில் தான் புக்கில் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஐவகைங்கிறது கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் இது வந்து ஒரு ஃபேக்சுவல் கொஸ்டின் இல்லை, சரிங்களா? இது வந்து ஒரு கான்செப்சுவல் கொஸ்டின். அதாவது சில கொஸ்டின் வந்து ஃபேக்சுவலாக இதுக்கு இதுதான், அதாவது இந்த இயர் பிறந்தாங்க, இந்த ஊரில் பிறந்தாங்க, இந்த ஊருக்கு வந்து படையெடுத்தாங்க, இதெல்லாம் ஃபேக்சுவல், இது வந்து மாற்றவே முடியாது. இந்த இயர் இந்த ஸ்கீம் ஆரம்பிச்சாங்க, இதுக்கான நோக்கம் இதாங்கிறதுலாம் ஃபேக்சுவல், இதை மாற்றவே முடியாது. ஆனால் இது வந்து ஒரு கான்செப்டான ஒரு விஷயம் தான், சரிங்களா? மேடை பேச்சு எத்தனை நடைகளை கொண்டதுன்னா சில இடங்களில் வந்து இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க, எப்படி வேணால் பிரிப்பாங்க, பிரிக்கிற விதம் தானே. ஸோ ஐந்தாவும் பிரிக்கலாம், மூணாவும் பிரிக்கலாம், அந்த மாதிரி. ஸோ அப்போ நமக்கு புக்கில் பார்த்தீங்கன்னா இன்னொரு இடத்துல வந்து மேடை பேச்சை மூணு விதமாக பிரிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து எடுத்தல் தொடுத்தல் முடித்தல் அப்படிங்கிற மாதிரி வந்து மேடை பேச்சு அப்படிங்கிற ஒரு பாடத்தில் வந்து அதை பற்றி கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? ஸோ அதை வச்சும் கிளைம் பண்ண ட்ரை பண்ணுங்க. ஆனால் கட்டாயமாக நமக்கு கிடைக்குமான்னு தெரியாது. ஆனால் இதுக்கு நிறைய பேர் வந்து இந்த ஆப்ஷன் கொடுத்துருப்பீங்க, ஏன்னா மேடை பேச்சுங்கிற பாடம் படிச்சிருப்பீங்க, அதனால வந்துட்டு இந்த ஆப்ஷன் கொடுத்துருப்பீங்க. ஸோ அதனால் அதை வச்சும் கிளைம் பண்ணுங்க. இது வந்து ஃபேக்சுவல் கொஷின் இல்லை, சரிங்களா? அதனால் அதுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. புக்கில் ஐவகை தான் கொடுத்துருக்காங்க. அதாவது புக்கில் மீன்ஸ் இந்த லைன் அப்படியே கொடுத்து கொடுத்துருக்காங்க. ஆனால் நான் சொல்கிறது என்னென்னா இதுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அந்த எடுத்தல் தொடுத்தல் முடித்தல் இருக்கு இல்லையா, அதை வச்சு கிளைம் கொடுங்க. நீங்கள் கிளைம் கொடுக்கறதுனால உங்களுக்கு மார்க்லாம் குறைய போகிறதில்ல, சரிங்களா? தப்பாக போச்சுன்னா மார்க் குறைய போகிறதில்ல. ஸோ அதை எடுத்து கன்சிடர் பண்ணாங்கன்னா மார்க் கொடுக்க போகிறாங்க, இல்லைன்னா விட போகிறாங்க, அவ்வளோதான், சரிங்களா? அதனால் அதை வச்சும் கிளைம் கொண்டு பண்ணுங்க. மேடை பேச்சுங்கிற படம் ஓல்டு புக்கில் இருக்கும், அதை வச்சு கிளைம் பண்ணுங்க. மூகைங்கிறதும் ஆன்சருக்கு வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அடுத்தது தமிழ் சிறுகதையினுடைய மணிக்கொடி காலம் அப்படிங்கிறது எந்த தலைமுறைன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு முதல் தலைமுறை இது வந்து புக்கில் இருக்குது. ஆனால் நம்ம நிறைய நெட் சோர்சஸில் செக் பண்ணி பார்க்கும்போது வந்துட்டு இரண்டாம் தலைமுறை அப்படிங்கிறது மணிக்கொடி காலம்னு நிறைய இடங்களில் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அதனால கட் பண்ணி இதில் போட முடியல. ஸோ மணிக்கொடி காலம்ங்கிறது நிறைய இடங்களில் அதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இரண்டாம் தலைமுறை அப்படிங்கிறதும் ஆன்சராக வந்து வரும். இதுக்கான ப்ராப்பரான சோர்ஸ் மட்டும் ஏதாவது ரெஃபரன்ஸ் புக்கோ இல்லை பிஏ தமிழ் அந்த மாதிரி படித்தவங்க யாராவது வந்துட்டு இதுக்கான ப்ராப்பரான சோர்ஸ் மட்டும் எங்கே இருக்குது, ஏதாவது புக்ஸில் இருக்கா அப்படிங்கிறத மட்டும் கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த பிக்கும் வந்து நம்ம கட்டாயமாக கிளைம் பண்ணலாம். ஸோ யாராவது கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா எனக்கு ஒரு பிடிஎஃப் அனுப்புங்க, நான் ஷேர் பண்ணி விடுறேன், எல்லாருமே அதை இது பண்ணட்டும். ஸோ பிங்கிறதும் மேக்ஸிமம் கரெக்டாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது சோர்ஸ் மட்டும் நம்ம கரெக்டாக கிடைக்கல, நான் நெட்டில் செக் பண்ணும்போது கிடைக்க கிடைக்குது. ஆனால் வந்து நம்ம அதை அப்படியே நம்ம கொடுக்க முடியாது. ஏதாவது ப்ராப்பரான புக் சோர்ஸோ ப்ராப்பரான வெப்சைட்லேயோ உங்களுக்கு வந்து கிடைச்சிச்சுன்னா மறக்காம அனுப்புங்க. ஸோ பிஏ வந்து நமக்கு அந்த ஆன்சராக தான் கிடைக்குது நிறைய இடங்கள்ல. அடுத்தது உலகம் நிலையற்றது என்று பாடிய சித்தர் வந்து குதம்பை சித்தர் அப்படிங்கிறது இது புக்கில் இருக்குது. பட் ஆனால் இன்னொரு இடங்களில் இதுக்கான இன்னொரு ஆப்ஷனும் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த பட்டினத்தார் அப்படிங்கிற ஆப்ஷன்ஸ்க்கான கரெக்டான சோர்ஸும் வந்து நமக்கு இருக்குது. ஸோ இந்த நமக்கு இந்த தமிழ்நாடு பள்ளி தமிழ்நாடினுடைய அரசு வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் மெட்டீரியல்ங்கிறது ஒன்று ரிலீஸ் பண்ணாங்க இல்லையா, அதில் தம் பொது இலக்கியம், அதாவது தமிழ் இல்லை தமிழ் அப்படிங்கிற அந்த ஒரு புக்கில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மெட்டீரியலில் பார்த்தீங்கன்னா நாட்டுப்புற பாட்டுங்கிற தலைப்பில் உங்களுக்கு நிலையாமையை உணர்த்திய உணர்த்திய யோ யோகி அப்படிங்கிறது பட்டினத்தாரையும் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அப்போ பட்டினத்தாருக்கும் நமக்கு மார்க் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து இது குறைக்க மாட்டாங்க. இப்போ குதம்பை சித்தர் போட்டிருக்காங்கன்னா அது குறைக்க மாட்டாங்க, பட்டினத்தாருக்கும் நமக்கு மார்க் எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க, சரிங்களா? ஸோ இது போட்டவங்க கட்டாயமாக இந்த வச்சு செக் பண்ணுங்கள். என்னென்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் மெட்டீரியல் இருக்கு இல்லையா, அந்த மெட்டீரியலுடைய அதோடைய நேமு இதெல்லாம் மென்ஷன் பண்ணி இந்த பிடிஎஃப் வச்சு நம்ம கிளைம் பண்ணலாம். ஏன்னா இது வந்து நம்ம வெப்சைட்டில் போட்டது தானே. ஸோ அந்த வெப்சைட்டுடைய மெட்டீரியல் அப்படிங்கிறது மென்ஷன் பண்ணி கிளைம் பண்ணலாம். ஸோ ஓகே, ஓவராலாக எல்லாமே பார்த்தாச்சு. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதே மாதிரி இன்னொரு கொஷின்ஸ் இருக்குது. இன்னொரு கொஷின் அதில் போட மறந்துட்டேன். இன்னொரு கொஷின் வந்து என்னன்னா, நமக்கு இந்த முஸ்லீம் லீக் இருக்கு இல்லையா, முஸ்லீம் லீக்கை வந்து உருவாக்குனவர் யார் அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஷின்ஸ் இருந்து இருக்கும் இல்லையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில். ஸோ அதுக்கு வந்து ரெண்டு ஆப்ஷன்ஸ்க்கு முகமது அலி ஜின்னா அப்படிங்கிறது இல்லை, இன்னொரு ஆப்ஷன் இருக்கும். இன்னொரு ஆப்ஷன் பேர் பேர் என்னன்னு எனக்கு மறந்துருச்சு. சலிமுல்லா அப்படின்னு ஒரு ஆப்ஷன் தான் நமக்கு ஆன்சராக கொடுத்துருப்பாங்க. அது இல்லாமல் இன்னொரு ஆப்ஷனுக்கும் பார்த்தீங்கன்னா புக்கில் வந்து உங்களுக்கு அது ப்ரூஃப் இருக்குது, சரிங்களா? ஸோ அந்த ஆப்ஷன் போட்டவங்களும் அதை கிளைம் பண்ணுங்கள். ஸோ டோட்டலாக இருபத்தி ஒரு கேள்விகள், சரிங்களா? ஸோ டோட்டலாக இருபத்தொரு கேள்விகள். இந்த இருபத்தொரு கேள்வியில் கட்டாயமாக எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு பதினஞ்சு கொஷின்ஸ்க்கு மேலே வந்து கட்டாயமாக அவங்க ஆன்சர் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது, சரிங்களா? ஸோ இப்போ நிறைய பேர் கட் ஆஃப் கட் ஆஃப் அப்படிங்கிறத நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த கட் ஆஃபே இந்த நீங்கள் எவ்வளோ கட் ஆஃப் நினச்சிட்டு இருக்கீங்களோ அந்த கட் ஆஃபே இந்த இந்த சேலஞ்ச்னால மாறக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது, சரிங்களா? நீங்கள் ஒரு வேளை பார்டரில் இருக்கீங்க, கொஞ்சம் பின்னாடி இருக்கீங்க அப்படின்னா அந்த கீ சேலஞ்ச் மூலியமாக கூட உங்களுடைய வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான நிறைய சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ அதனால் விட்டுறாதீங்க, எல்லாருமே வந்து இதை கிளைம் பண்ணுங்கள். அந்த பார்டரில் இருக்கவங்க கொஞ்சம் அந்த பார்டரில் முன்ன பின்ன இருக்கவங்க கூட வந்து கட்டாயமாக இதை வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இப்போ ஒரு நூற்றி நாற்பத்தஞ்சு எடுத்தால் கிடைக்கும் அப்படின்னா நூற்றி நாற்பத்தெட்டு நாற்பத்தொம்பது எடுத்திருக்கீங்க இல்லையா? ஸோ நீங்களும் கிளை கரெக்டாக ப்ராப்பராக உங்களுக்கு கிளைம் பண்ணால் தான் உங்களுக்கு மேபி வந்துட்டு அந்த ஒரு ஆசிலேஷனில் கிடைக்காம போகாமல் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ நீங்களும் உங்களுக்கு என்னென்ன வாய்ப்புகள்லாம் இருக்கும், என்னென்ன கொஷின்ஸ்லாம் கீ சேலஞ்ச் பண்ண முடியுமோ பண்ணுங்கள். முக்கியமாக Tamil medium student, Tamil general Tamil choose பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பண்ணுங்கள். ஏதாவது ஒரு அஞ்சு கொஷின்ஸ் ஆச்சும் உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆனால் தான் வாய்ப்புகள் வந்து ஏதாவது குரூப் டூ ஏக்குள்ளே போக முடியும். ஸோ அதனால் எல்லாருமே பண்ணுங்கள், ஜென்ரலாக எல்லாருமே பண்ணுங்கள். அதெல்லாம் தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் அப்படிங்கிறதெல்லாம் எல்லாருமே பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு என்ன கொஷின் பண்ணணும்னு தோணுதோ, உங்களுக்கு எது தப்பாக இருக்கோ, எது சரியாக சேலஞ்ச் பண்ணி கிடைக்கும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே வந்து பண்ணுங்கள், சரிங்களா? இந்த இதுக்கான கொஷின்ஸ்க்கான ப்ரூஃப் எல்லாமே நம்ம டெலிகிராம் சேனலில் அனுப்புகிறேன். அதே மாதிரி நீங்கள் நான் மற்ற கேள்விலாம் கேட்டிருந்தாலே அதுக்கான ப்ரூஃப்லாம் உங்கள்கிட்ட இருக்குது, ப்ராப்பரான ப்ரூஃப் இருக்குது அப்படின்னா அதுவும் நீங்களும் அனுப்புங்க. ஏன்னா நீங்கள் மட்டும் கிளைம் பண்ணி ஒன்றும் ஆக போகிறதில்ல, உங்களுக்கு மட்டும் கொடுக்க போகிறதில்ல. நிறைய பேர் அதை கிளைம் பண்ணால் மட்டும்தான் அதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் வந்து இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் ப்ரூஃப் ரெடி பண்ணீங்க அப்படின்னா ஸோ அதை வந்து எனக்கு அனுப்புங்க. இல்லைனா நம்ம டெலிகிராம் குரூப் இருக்குல்ல, டிஸ்கிரிப்ஷன் அதுக்கான லிங்க் கொடுக்குறேன், சரிங்களா? அந்த டெலிகிராம் குரூப்லேயே அனுப்புங்க. இந்த வீடியோ போடுறோம்ல, இந்த வீடியோவுக்கு கீழேயே வந்து பார்த்தீங்கன்னா ரிப்ளைன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ரிப்ளை ஆப்ஷனில் மட்டும் எல்லாருமே போடுங்க. அப்போ தான் ஒரே இடத்துல எல்லாமே வரும். ஸோ ப்ரூஃப் அனுப்புறீங்கன்னா இந்த வீடியோவுக்கு நம்ம டெலிகிராம் சேனலில் ஷேர் பண்ணுவோம் இந்த வீடியோவை. அதுக்கு ரிப்ளைன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதில் அனுப்புனீங்கன்னா ஒரே இடத்துல எல்லாமே வந்து இருக்கும், சரிங்களா? ஸோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இதுக்கான ப்ரூஃப் எல்லாமே நான் வந்துட்டு நம்ம டெலிகிராம் சேனல் அனுப்புறேன். இல்லாத ப்ரூஃப் நீங்களும் அனுப்புங்க, நானும் ஷேர் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much.